Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து சாமி சிலைகள் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை ரூமுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாமியெல்லாம் வாங்கி வைக்கலாம்னு நினச்சிருப்போம். குட்டி குட்டி சிலையிலையுமே ரொம்ப அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்குறாங்க. ப்ரைஸுமே ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இருக்குது. சின்ன சின்னதெல்லாம் ஓரளவு மீடியம் சைஸில் உள்ளதெல்லாம் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்காத சாமி சிலையெல்லாம் கூட வச்சுருக்குறாங்களா, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு சாமி சிலை இருக்குது. இந்த மாதிரி ஷாப்பிங் விளாக்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு பூஜை ரூமுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. சின்ன சின்ன விளக்குல இருந்து பெரிய விளக்கு வரைக்குமே இருக்குது. பஞ்சபாத்திரம் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. நம்ம கோயிலுக்கு தேவையான விளக்கு, சாமி சிலை, பெரிய பெரிய சாமி சிலையுமே இங்கே வச்சிருக்கிறாங்க. ப்ரைஸ் எல்லாமே அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பித்தளை பொருள் எல்லாமே வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரைஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி சிலைங்க எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஹண்ட்ரட்ல இருந்து இந்த குட்டி குட்டியா இருக்குல்ல, இப்ப பாக்குறதெல்லாம் two hundred, two twenty, one eighty இந்த ப்ரைஸ்ல தான் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சிலைங்க எல்லாமே வந்து three hundred, three fifty, four hundred அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வருது. இந்த சாய்பாபாலாம் ரொம்ப குட்டியாக அழகா க்யூட்டாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து சாய்பாபா முருகன்லாம் வாங்கி வைக்கணும்னு ஆசை இருக்கும். அதுவுமே நம்ம வெண்கலம் பித்தளையிலலாம் வாங்கி வைக்கணும்னா ரொம்ப அழகா இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்கன்னு. இந்த வீடியோவில் காட்டுறது எல்லாமே சாம்பிள் பீஸ் தான். நம்ம நேரில் போய் விசிட் பண்ணும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியான விளக்கு கூட நிறையவே இருக்குது.